முப்பெரும் விழாவின் ஒரு பகுதி கவியரங்கம். கவியரங்க தலைமைக்கும் முன்னிலை வைக்கக்கூடிய அம்மையார்களுக்கும் இங்கே சுவைஞர் பெருமக்களுக்கும் கவிஞர் பெருமக்களுக்கும் முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். என் தேசம் என் மொழி இன்றைய நாளில் எவ்வாறு இருக்கிறது என்று சிந்தித்ததன் விளைவுதான் எனது கவிதை. என் தேசம் இந்திய திருநாட்டில் என் உயிர் தமிழ்நாட்டில், இந்திய திருநாட்டில் என் உயிர் தமிழ்நாட்டில் ஒன்றாக தானிருந்து நன்றாக வாழ்ந்தோமடா, ஒன்றாக தானிருந்து நன்றாக வாழ்ந்தோமடா. தன்னல வேட்கை தலை தூக்கி ஆடியதால், தன்னல வேட்கை தலை தூக்கி ஆடியதால் தமிழ்நாடு, கர்நாடகம், கேரளம், ஆந்திரா என பிரிந்தோமடா. மொழி வழியில் பிறந்த பிறந்ததாலே மொழி வழியில் பிறந்ததாலே அவரவர் மாநிலத்தை அவரவரே ஆளுகின்றார், அடுத்தவரும் வாழுகின்றார். மொழி வழியில் பிறந்ததாலே அவரவர் மாநிலத்தை அவரவரே ஆளுகின்றார், அடுத்தவரும் வாழுகின்றார். திராவிட சிந்தனையில் திசை மாறி போனதாலே, திராவிட சிந்தனையில் திசை மாறி போனதாலே அன்னை தமிழ்நாடே தனை அடுத்தவரே ஆளுகின்றார். திராவிட சிந்தனையில் திசை மாறி போனதாலே அன்னை தமிழ்நாடு தனை அடுத்தவரே ஆளுகின்றார். அருந்தமிழர் வீழுகின்றார், அநீதியில் தாழுகின்றார். அருந்தமிழர் வீழுகின்றார், அநீதியில் தாழுகின்றார். குடியினை கொடுத்து கோவணத்தை இழுக்கின்ற, குடியினை கொடுத்து கோவணத்தை இழுக்கின்ற குருமதியர் சேட்டையில், குருமதியர் சேட்டையில் கொளுத்தவரே கொழுக்கின்றார். குப்பைவாழ் மக்களின் உழைப்பினை உறிஞ்சுவதற்கே, குப்பைவாழ் மக்களின் உழைப்பினை உறிஞ்சுவதற்கே தொப்பைவாழ் மாந்தருக்கே துடுப்பினை கொடுக்கின்றார். குப்பைவாழ் மக்களின் உழைப்பினை உறிஞ்சுவதற்கே, சென்னை துப்புரவு பணியாளருடைய செய்தி. குப்பைவாழ் மக்களின் உழைப்பினை உறிஞ்சுவதற்கே தொப்பைவாழ் மாந்தருக்கே துடுப்பினை கொடுக்கின்றார், அந்த உரிமத்தை வழங்குகின்றார். கல்வியும் கையூட்டும் கற்பு நெறி போதனையும், கல்வியும் கையூட்டும் கற்பு நெறி போதனையும் கடைச்சரக்கு ஆனதாலே கழிசடைகள் பெருகுதடா. கல்வியும் கையூட்டும் கற்பு நெறி போதனையும் கடைச்சரக்கு ஆனதாலே கழிசடைகள் பெருகுதடா. சட்டமும் ஒழுங்கும் சந்தி சிரிப்பதாலே, சட்டமும் ஒழுங்கும் சந்தி சிரிப்பதாலே சலக்கர்தம் வட்டமது முந்தி விரிக்குதடா. என் மொழி இருமொழி கொள்கையில் எழுவோம் எனச் சொல்லி, இருமொழி கொள்கையில் எழுவோம் எனச் சொல்லி நாவினிக்க பேசுகின்ற நயவஞ்சக நெஞ்சகத்தார். இருமொழி கொள்கையில் எழுவோம் எனச் சொல்லி நாவினிக்க பேசுகின்ற நயவஞ்சக நெஞ்சத்தார். தள்ளாடும் தமிழுக்கு தடியினை கொடுத்துவிட்டு, தள்ளாடும் தமிழுக்கு தடியினை கொடுத்துவிட்டு ஆங்கிலம் தலைத்திடவே அயராது உழைக்கின்றார். ஆங்கிலம் தலைத்திடவே அயராது உழைக்கின்றார். அடித்தட்டு பிள்ளைக்கு அருந்தமிழை கற்பிக்கும், அடித்தட்டு பிள்ளைக்கு அருந்தமிழை கற்பிக்கும் இருநூற்று ஏழு பள்ளிகளை இழுத்து மூடிவிட்டு, அடித்தட்டு பிள்ளைக்கு அருந்தமிழை கற்பிக்கும் இருநூற்று ஏழு பள்ளிகளை இழுத்து மூடிவிட்டு இருமொழி கொள்கையில் இன்பத்தமிழ் மணப்பதாக இட்டுக்கட்டி பேசுகின்றார். இருமொழி கொள்கையில் இன்பத்தமிழ் மணப்பதாக இட்டுக்கட்டி பேசுகின்றார். ஈட்டிதனை வீசுகின்றார், ஈட்டிதனை வீசுகின்றார். இதுவா என் நாடு, இதுவா என் நாடு, இதுவா என் மொழி, இதுவா என் நாடு, இதுவா என் மொழி. விழித்தெழு தமிழா, விழித்தெழு தமிழா, விழாது இரு தமிழா, விழித்தெழு தமிழா, விழாது இரு தமிழா. என் நாடே பொன்னாடு, என் நாடே பொன்னாடு, எழுந்து வா என்னோடு. என் நாடே பொன்னாடு, எழுந்து வா என்னோடு. என் மொழியே இன்பத் தமிழ், என் மொழியே இன்பத் தமிழ், எழுந்து வா என் விழியே, எழுந்து வா என் விழியே. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
விழித்து எழு தமிழா, வீழ்ந்து விடாதே தமிழா. அழகு அழகு ஐயா. அடுத்து முன்னிலை வைக்கின்ற நமது சகோதரி ஆ கலா அவர்கள் தன்னுடைய.